Hello friends, welcome to Bhava's cooking. இன்றைக்கி carrot rice எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு 2 பெரிய கேரட்டை துருவி வச்சுக்கோங்க. ஒரு வெங்காயம் பொடியை நறுக்குனது, 4 பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீறி வச்சுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கடுகு, 15 பல் பூண்டை பொடியை நறுக்கி வச்சது. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு போட்டு பொரிஞ்சோடனே பொடியை நறுக்கி வச்சு வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா துருவி வச்ச கேரட் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கருவேப்பிலையை ஆட் பண்ணி நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா எடுத்து வச்ச மஞ்சள் தூளையும் போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி வதக்கி விட்டுட்டு 5 மினிட்ஸ் மூடி போட்டு வேக வைங்க. இது துருவுறதுனால சீக்கிரமாக வெந்துடும். 5 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கும். ஒரு கலர் கலரிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ரைஸை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரைஸ் மிக்ஸ் பண்ணும்போது தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க.
இது சிம்பிள் அண்ட் ஈஸியான லன்ச் பாக்ஸ் ரெசிபி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கிட்ஸு விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.